அடுக்குமொழி பயிற்சி வரை கற்றுக்கொள்ள குறுந்தொகைகள் வந்துவிட்டன. சங்கங்கள் இந்த குறுந்தொகைகளை மக்களுக்கு இலவசமாக அளிக்க வேண்டும். தாய்க்குலங்களின் மூலமாக Tamil மொழி எழுத பழக விடுமுறை நாட்களில் பயிற்சி எடுக்க உதவ வேண்டும். நல்ல Tamil எழுதும் போது அவர்களை ஊக்குவிக்கும் வகையிலே பரிசுகள் கொடுத்து உதவ வேண்டும். நான் வேண்டும் வேண்டும் என்று இங்கு சொல்லும் பொழுதெல்லாம் நம் இந்தியாவில் உள்ள அனைத்து தமிழ்ச் சங்கங்களும் ஏற்கனவே முனைப்பாக செயல்படுத்தி வருவதுதான். இருந்தாலும் இந்த செயல்பாடுகள் முன்னுரிமையாக்கப்பட்டு மிக வேகமாகவும் தீவிரமாகவும் செயல்படும் பொழுது தமிழண்ணின் நெஞ்சம் குளிர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்தியாவில் அனைத்து தமிழ்ச் சங்கங்களும் ஒரு விஷயத்தில் மிக ஒற்றுமையாக இருக்கின்றன என்றால் அது கவிஞன் பாரதிக்கு விழா எடுப்பதில் தான். ஆனால் அதைவிட பாரதியை மனமகிழ வைப்பது என்னவென்றால், சேமம் வர வேண்டுமெனில் தெருவெல்லாம் Tamil முழக்கம் செழிக்கச் செய்வீர் என்றானே, அந்த Tamil மொழியை அவன் தந்த தெய்வீக வார்த்தைக்கு உண்மையான செயல் வடிவம் கொடுப்பதுதான் நம் சங்கங்களின் தலையாக பணியாக இருக்க வேண்டும். இன்று பல ஊர்களில் தமிழ்ச்சங்கங்கள் நல்ல நிலையில் உள்ளன, வேறு சில ஊர்களில் நலிவடைந்த நிலையில் உள்ளன. தமிழர்களை ஒன்றுபடுத்தும் நோக்கத்தை நாம் உண்மையாக கடைபிடித்தால் நலிவு நம்மை நாடாது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். Tamil மொழி மட்டுமே நம் உணர்வுகளை செழிக்க செய்து ஒரு பேர் தெரியாத போதும் அன்பால் ஒருவரை ஒருவர் நேசிக்க செய்கிறது. இதை கண்கூடாக உணர்ந்தவர்கள் தமிழ் சங்கத்தவர்கள் என்று சொல்லி எனக்கு பெருமை உண்டு. 1903ஆம் ஆண்டிலே தொடங்கப்பட்டு தமக்கென சங்கம் அமைத்துக் கொண்டு இன்று வரை தொய்வில்லாமல் Tamil பணியை தலையாக பணியாய் செய்து வரும் விசாகப்பட்டின தமிழ்ச் சங்கத்தில் வருபவன் நான் என்பதே எனக்கு பெருமைதானே. தமிழர்களுக்கும் தமிழுக்கும் தற்போதைய நிலையில் இந்திய தமிழ்ச் சங்கங்களின் சேவை குறைத்து மதிப்பிட முடியாது. ஆனால் தமிழ்ச்சங்கங்களின் சேவையை சரியாக பயன்படுத்திக் கொள்வதும் தமிழரின் கையில் தான் இருக்கின்றது. அதே சமயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். தமிழன் எங்கே இருந்தாலும் அவன் உழைப்பு மற்றவருக்கு கிடைத்தாலும் அவனால் மற்றவர்கள் வாழ்ந்தாலும் அவன் நினைவும் உணர்வும் மட்டும் இந்த Tamil மண்ணில் மேலில்தான் என்பதை உறுதியாக சொல்கின்றேன். அவனுக்குள் இருக்கும் இந்த Tamil உணர்வை சங்கங்கள் தூண்டுவதாக நாம் இருந்து கொண்டே தூண்டிக்கொண்டே இருக்கின்றது. இந்த தமிழ்ச்சங்கங்களுக்கு தாயக தமிழகத்தில் அரசு தகுந்த அங்கீகாரம் அளிக்க வேண்டும். தாயக தமிழகத்திலே தமிழ்ச்சங்க ஆணையம் என்று நிறுவப்பட வேண்டும். அந்த ஆணையத்தின் கீழே ஆங்காங்கே பதிவு செய்யப்பட்ட தமிழ்ச்சங்கங்கள் அங்கத்தினராகி தமிழக அரசின் உதவியோடு செயல்படும் பொழுது, அதுவும் தமிழுக்காக செயல்படும் பொழுது நம் தமிழ் அன்னை நம்மை எப்பொழுதும் வாழ்த்திக் கொண்டே இருப்பாள். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரதமணி திருநாடு. நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி ஐயா. உண்மையிலேயே ஒரு அருமையான விசாகப்பட்டினம் தமிழ்ச்சங்கத்தில் இருந்து வந்த திவாகர் அவர்கள் ஒரு சிறப்புரை ஆற்றியுள்ளார்கள். உண்மையிலேயே அவருடைய பேச்சுக்கள் உண்மையிலே நம்மளை எல்லாம் ஒரு உணர்ச்சியை தூண்டுவதாக இருப்பது. Tamil சங்கங்களை பற்றி சொன்னார். நம்முடைய முன்னோர்கள் முன்பு சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று முதல் சங்கம் என்று மூன்று சங்கங்களை வளர்த்து எல்லாம் இருந்தார்கள். பின்பு அப்படியே வந்து சங்கங்கள் வைப்பது தோய்வு நடந்து அங்கங்கு பகுதிகளிலே வாழ்கின்ற தமிழர்கள் சேர்ந்து சங்கங்களை வைத்து இருந்தார்கள். அந்த சங்கங்களெல்லாம் ஒன்று இணைந்து ஒரு பெரிய மகா சங்கமாக பெரிசாக என்றும் எந்தலுமே செயல்படாமல் இருக்கின்றது. உண்மையிலே இப்போ இதை நினைக்கும் பொழுது நம்ம எங்கெங்கு சங்கங்கள் தமிழ் சங்கங்கள் இருக்கின்றோ அந்த தமிழ் சங்கங்களை எல்லாம் இணைத்து ஒரு மாவட்ட அளவிலே, மாநில அளவிலே, ஒரு நாட்டு அளவிலே இதை வந்து எல்லாம் ஒரு ஒருங்கிணைத்து செயல்பட்டால் தமிழர்கள் எல்லாம் ஒரு எப்படி வந்து ஒரு இந்த அரிமா சங்கம், இந்த ரோட்டரி கிளப் இதுவெல்லாம் இருப்பது போல இந்த சங்கங்கள்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பது இவருடைய கிச்சிலிருந்து நமக்கு தெரிகின்றது. இவர் ஆந்திராவிலோட விசாகப்பட்டினத்திலே Tamil மொழி மிகவும் பின்னுக்கு தள்ளப்பட்டுள்ளது என்றால் உண்மையிலே தமிழ்நாட்டிலேயே Tamil பின்னுக்கு தள்ளப்பட்ட உள்ள நிலையில் இருக்கும் பொழுது ஆந்திரா மாநிலத்திலே தள்ளப்பட்டது ஒன்றும் பெரிய இதாக எங்களுக்கு தெரியவில்லை. இருப்பினும் மிக அருமையாக இன்னொன்றை சொன்னார். Tamil மக்களுடைய ஜனத்தொகை குறைந்து கொண்டு வருகிறது என்பதை உண்மையிலே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம், Tamil மக்கள் நாமெல்லாம் வளர்ந்து கொண்டு இருக்கிறோம், நம்மளுடைய Tamil மக்களுடைய ஜனத்தொகை பெருகிக் கொண்டு இருக்கிறது என்று நினைக்கின்ற பொழுது இவருடைய ஆய்வு கட்டுரையிலே இப்பொழுது நம்மளுடைய ஜனத்தொகையானது உயரவில்லை, அதாவது வளர்ச்சி அந்த குரோத் ரேட் ஆனது குறைந்து கொண்டே வருகிறது என்ற ஒரு புள்ளிகளை கொடுத்தது உண்மையிலேயே நமக்கு சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் நாம் தான் சொன்னோம், ஒரு இனமே அழிந்து விடுமா என்ற அளவுக்கு இருக்கின்றது. உண்மையிலே இதை நாம் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் 43 லட்சம் மக்களை கொண்ட ஹிப்ரு, அதாவது ஜூயிஷ் யூதர்களுடைய இது இஸ்ரேலிலே அவர்கள் மக்கள் தொகை பெருக்க வேண்டும் என்று அவர்கள் இப்பொழுது பிரச்சாரம் செய்து கொண்டு குழந்தைகளை அதிகமாக பெற்றெடுப்பவர்களுக்கு பரிசு எல்லாம் கொடுத்தெல்லாம் அவர்கள் ஜனத்தொகையை பெருக்க வேண்டும் என்றெல்லாம் இருந்தார்கள். அந்த நிலைக்கு தமிழருக்கு வந்துவிடுமோ என்று நான் நினைக்கின்றேன். உண்மையிலே உண்மை இந்த கட்டுரையிலே நீங்கள் எழுத்துறது உண்மையிலே ஒரு தமிழர்கள் அனைவரையும் ஒரு சிந்திக்க தூண்டுகிறது, மக்கள் தொகை குறைந்து கொண்டு வருகின்றது என்ற குரோத் ரேட் குறைந்து என்பதை. அதே போல Tamil ஆசிரியர்களை பற்றி உண்மையிலேயே சொல்லும் பொழுது நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட தன்னுடைய குழந்தைகளை மெட்ரிகுலேஷன் பள்ளியிலே ஆங்கில படிப்பிலே படிக்க வைத்தால்தான் நமக்கு வந்து பையன் நாளைக்கு வேலைக்கு போய் நமக்கெல்லாம் பண்ணுவான், அவனுடைய இது கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு எங்களுடைய கிராமத்தில் இப்போ நான் படித்ததெல்லாம் வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல் Tamil மீடியத்தில் தான் படித்தேன். எங்கள் ஒரு Tamil மீடியம் தான் பண்ணோம். ஆனால் இன்றைக்கி வந்து அங்கேயே என்ன பண்ணுறாங்கன்னா அவனை பையனுக்கு வந்து கரெக்டாக அந்த யூனிஃபார்மு டையெல்லாம் கட்டி ஷூ எல்லாம் போட்டு வேனில் வந்து பக்கத்தில் இருக்க டவுனுக்கு அனுப்பிச்சு படிச்சுட்டு அவன் வரணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு கிராமத்தில் ஒரு கூலி வேலை செய்கிறவங்க கூட தன்னுடைய மகனை வந்து ஆங்கில பள்ளியில் படிக்க வைக்கணும். அப்போ தான் அவனுக்கு வேலை கிடைக்கும். அவன் ஆங்கிலம் படித்தா தான் அவனுக்கு வந்து நம்ம பையன் படித்ததுக்கு இருப்ப இந்த பள்ளியில் படிக்கக்கூடாதுன்ற மாதிரி இப்போ இருக்கக்கூடிய நம்முடைய பள்ளிகளுடைய வந்து இருந்த நிலைமை வந்து இருக்குது. அதில் வந்து இப்போ நம்ம வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த ஆண்டு வந்து தமிழிலேயே அறிவியல் பட்டத்தை கொடுக்க இன்னைக்கு நம்ம வந்து கொடுத்திருக்கிறது இந்த உலக செம்மொழி மாநாட்டினுடைய காரணமாக இருக்கும். அதே மாதிரி அறிவியல் பாடம் மட்டும் இல்லாமல் மருத்துவம், பொறியியல், அதே மாதிரி வேளாண்மை, அதே மாதிரி கால்நடைத்துறை, இந்த அறிவியல் படிப்புகளையும் தமிழிலே நாம் கொண்டு வர வேண்டும். அதற்காக நாங்கள் எல்லாம் செய்வோம் என்று கூறிக்கொண்டு, அது மட்டுமில்லாமல் Tamil ஆசிரியர்களுடைய நிலைமை பற்றி சொன்னார். ஆள் கிடைப்பதில்லை என்று. ஏன் Tamil ஆசிரியர்கள் வருவதில்லை? ஏன்னா வேலை கிடைப்பதில்லை. Tamil படித்தால் வேலை கிடைக்காது, அதே அறிவியல் படித்தால் உடனே வேலை கிடைக்கும். அதனால் இப்பொழுது நம்மளுடைய கல்லூரிகளிலே ப்ரொஃபஷனல், அதாவது இந்த தொழில் கல்லூரிகளிலே நாம் எல்லாம் அறிவியல்